ஆடி மாசம் அம்மன் வாசம், வீதி எங்கும் கொண்டாட்டம் தான். ஆட்டம் பாட்டம் மக்கள் கூட்டம், அம்மன் என்றாலே சந்தோஷந்தான். ஆடி மாசம் அம்மன் வாசம், வீதி எங்கும் கொண்டாட்டம் தான். ஆட்டம் பாட்டம் மக்கள் கூட்டம், அம்மன் என்றாலே சந்தோஷந்தான். அன்றாடம் அலங்காரம் ஆயிரம் உன் அவதாரம், அன்றாடம் அலங்காரம் ஆயிரம் உன் அவதாரம். அம்மாவின் திருவடிதான் அகிலத்துக்கே ஆதாரம், அம்மாவின் திருவடிதான் அகிலத்துக்கே ஆதாரம். ஆடி மாசம் அம்மன் வாசம், வீதி எங்கும் கொண்டாட்டம்தான். ஆட்டம் பாட்டம் மக்கள் கூட்டம், அம்மன் என்றாலே சந்தோஷந்தான். வெப்பிலையில் ஆடை கட்டி பூக்குழியில் இறங்கிவிட்டேன், வேதனைகள் தீர்ப்பவளே உன்னடியை வணங்கிவிட்டேன். வெப்பிலையில் ஆடை கட்டி பூக்குழியில் இறங்கிவிட்டேன், வேதனைகள் தீர்ப்பவளே உன்னடியை வணங்கிவிட்டேன். குங்குமத்தில் கூடியிருக்கும் கோலவிழி அம்மாவே, எங்களையும் வாழ வைப்பா அம்மன் பெயர் சொன்னாலே. குங்குமத்தில் கூடியிருக்கும் கோலவிழி அம்மாவே, எங்களையும் வாழ வைப்பா அம்மன் பெயர் சொன்னாலே. ஆடி மாசம் அம்மன் வாசம், வீதி எங்கும் கொண்டாட்டம் தான். ஆட்டம் பாட்டம் மக்கள் கூட்டம், அம்மன் என்றாலே சந்தோஷந்தான். காப்பவளை கற்பகமே கண் கண்ட அற்புதமே, கற்பூர தீபத்திலே காட்சி தரும் பொற்சுடரே. காப்பவளை கற்பகமே கண் கண்ட அற்புதமே, கற்பூர தீபத்திலே காட்சி தரும் பொற்சுடரே. கண்குளிர காண வந்தோம் மனதார வேண்டி நின்றோம், அம்மா உன் உறவின்றி யாரும் இல்லை புரிந்து கொண்டோம். கண்குளிர காண வந்தோம் மனதார வேண்டி நின்றோம், அம்மா உன் உறவின்றி யாரும் இல்லை அறிந்து கொண்டோம். ஆடி மாசம் அம்மன் வாசம், வீதி எங்கும் கொண்டாட்டம் தான். ஆட்டம் பாட்டம் மக்கள் கூட்டம், அம்மன் என்றாலே சந்தோஷந்தான். ஆமா.